வணக்கம் அன்பு சொந்தங்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது வணக்கம் போஸ் யூடியூப் சேனல். நேரம் சரியாக இரவு பதினொன்று முப்பது, சனிக்கிழமை. நாளை ஞாயிற்றுக்கிழமை. எல்லாம் சந்தோஷமாக பல இடங்களுக்கு செல்ல காத்து கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் வணக்கம் போஸ் சேனல் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த வகையில் எனக்கு தெரிந்த விஷயங்களை உங்களோடு பல விஷயங்களை பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன். அந்த வகையில் தான் தன்னிப்பு தன்முனைப்பு செய்தியாக ஒன்றை பார்க்க இருக்கின்றோம். அது என்னவென்றால், உடைந்து போவதற்கு ஆயிரம் காரணங்கள் இருந்தாலும் உயர்ந்து வருவதற்கு ஒரே காரணம் தன்னம்பிக்கை தான். சூப்பர் அருமையான வரிகள். யாரும் நீங்கள் வந்து எந்த ஒரு பிரச்சனைக்கும் துவண்டு போகாதீங்க. நாம் முயற்சி செய்து கொண்டே இருந்தால் வெற்றி நிச்சயம்தான். இது எஃப்எம்மில் பேசுகிற மாதிரி ஒரு ஆசை, ட்ரை பண்ணி பார்த்தேன் எப்படி இருக்குது. ரொம்ப நாளாக அந்த எஃப்எம் கேட்கும் போதெல்லாம் நம்மளும் எஃப்எம்மில் இருப்போம். நம்ம ஏன்னா நம்ம அந்தளவுக்கு படிக்கலை, இருந்தாலும் ஒரு ட்ரை பண்ணி பார்த்தேன். நன்றி நேயர்களே. தொடர்ந்து நமது வணக்கம் சேனலை பாருங்கள். நன்றி.